விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்கும் ஆசை சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. பொதுவாகவே தொலைக்காட்சி தொடர்கள் என்றால் பெரியவர்களுக்கு தான் பிடிக்கும் என்ற ஒரு பிம்பம் இருந்தது. ஆனால் அதனை உடைத்து சிறகடிக்கும் ஆசை சீரியல் இளைஞர்கள் மத்தியில் பிரபலமாகியுள்ளது. டிஆர்பி ரேட்டிங்கிலும் கடந்த சில வாரங்களாக நம்பர் ஒன் இடத்தை தக்க வைத்துள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது விஜய் தொலைக்காட்சியின் இந்த ஆண்டுக்கான சிறந்த தொடராக சிறகடிக்கும் ஆசை சீரியல் தொடர் தேர்வாகியுள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு விஜய் டிவி சார்பாக ஒவ்வொரு வருடமும் விஜய் டெலிவிஷன் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் இந்த வருடம் சிறந்த தொலைக்காட்சி தொடராக சிறகடிக்கும் ஆசை சீரியல் தேர்வாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் சிறந்த நடிகையாக மீனா கதாபாத்திரத்தில் நடித்து வரும் கோமதி பிரியாவும், சிறந்த நாயகனாக முத்து கதாபாத்திரத்தில் நடித்து வரும் வெற்றி வசந்தும் தேர்வாகியுள்ளனர். அது மட்டுமில்லாமல் இந்த ஆண்டுக்கான சிறந்த இயக்குனர் சிறகடிக்கும் ஆசை சீரியல் இயக்குனரும், சிறந்த துணை நடிகையான ரோகிணி கதாபாத்திரத்தில் நடித்து வருபவரும், சிறந்த துணை நடிகராக மனோஜ் கதாபாத்திரத்தில் நடித்து வருபவரும், சிறந்த மாமியாராக விஜயாவும், சிறந்த மாமனாராக விஜயாவின் கணவரும் என மொத்தம் எட்டு விருதுகளை சிறகடிக்கும் ஆசை சீரியல் தொடர் வென்றுள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.